omshanti. BK Suraj Bhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை 31, 2024. யோகி ஆத்மாக்கள் பிரபுவிற்கு மிகுந்த பிரியமானவர்களாவார்கள். ஏனென்றால் ஒரு யோகியானவர் தனது அனைத்து கர்மேந்திரியங்களையும் உள்ளிழுத்து கொண்டு உள்நோக்கு முகமாக ஆகிவிடுகிறார். அதாவது வெளிநோக்கு முகமான ரசனைகளையெல்லாம் மறந்துவிட்டு ஈஸ்வரிய ரசனையில் மூழ்கிவிடுகிறார். இது மிகப்பெரிய தியாகமாகும். இதன் பலனும் மிகப்பெரியதாகும். கர்மேந்திரியங்களின் ரசனையை தியாகம் செய்யாமல் யாருமே உயர்ந்த யோகியாக ஆக முடியாது. யோகத்தினால் ஒவ்வொரு அங்கமும் குளிர்ச்சி அடைகின்றன. கோபமும் அமைதியாகிவிடுகிறது. உண்மையிலேயே யோகி வாழ்க்கை மிகுந்த இனிமையானதாகும். ஒரு யோகிக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய பலன் என்னவென்றால், அவர் எப்போதும் தன்னை பாபாவினுடைய குடைநிழலுக்குள் அனுபவம் செய்கிறார். கவலையற்ற தன்மையை அனுபவம் செய்கிறார். இந்த கவலையற்ற தன்மை ஒரு உயர்ந்த யோகியின் அடையாளமாகும். எந்த ஒரு யோகி கவலை இல்லாமல் இருப்பதில்லையோ, சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாரோ, அவர் உண்மையில் சிறந்த ஞானியாகவும் இருக்க முடியாது. சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், யாருக்கு சுயம் பகவான் உதவி புரிகிறாரோ, யாரது பொறுப்பினை அவரே ஏற்றுக்கொண்டு விட்டார், யார் மீது அவரே பலியாகிவிட்டாரோ, குழந்தைகளே உங்களது அனைத்து சுமைகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடுங்கள், நீங்கள் லேசாகி விடுங்கள் என்று யாருக்காக கூறியிருக்கிறாரோ, அவர்கள் ஏன் கவலைப்பட வேண்டும்? யோசிக்க வேண்டும். எந்த தந்தை முழு உலகின் சுமைகளையும் தூக்கி சுமக்கிறாரோ, அவர் தனது குழந்தைகளுடைய சுமைகளை தூக்கி சுமக்க மாட்டாரா என்ன? அவர் மீது நம்பிக்கை வைப்போம். அவர் எப்படிப்பட்டவர் என்று நன்றாக தெரிந்து கொள்வோம். நம்பிக்கையை விட உயர்ந்த விஷயம் அவரை பற்றி தெரிந்து கொள்வதாகும். ஏனென்றால் அவரை பற்றி தெரிந்து கொண்டால்தான் நம்பிக்கை ஏற்படும். நாம் அவரை பற்றி சரியாக தெரிந்து கொள்வோமானால் நடைமுறையில் அவர் மீது நம்பிக்கை ஏற்பட்டுவிடும். மேலும் நாம் முற்றிலும் கவலையற்றவராக ஆகிவிடுவோம். பாபா கூறியிருக்கின்றார், உண்மையான மனதோடு இதயபூர்வமாக பாபா, இனிமையான பாபா, வந்துவிடுங்கள், எனக்கு உதவி செய்யுங்கள் என்று அழைத்தால் வருவதற்கும் உதவி புரிவதற்கும் அவர் கட்டுண்டிருக்கின்றார். அவர் கூறுவதன் மீது நமக்கு நம்பிக்கை இல்லையா? நாம் இதயபூர்வமாக பாபாவை அழைக்கிறோமா?
இன்று முழு நாளும் இந்த ஆன்மீக போதையில் மூழ்கியிருப்போம். சர்வசக்திவானுடைய குடைநிழல் என் தலைமீது இருக்கின்றது. ஒரு பரந்து விரிந்த குடைநிழலை சிந்தித்து பார்ப்போம், காட்சிப்படுத்தி பார்ப்போம். பகவானுடைய குடைநிழல் யோசித்து பாருங்கள். பகவானே எனக்கு மெய்க்காப்பாளராக இருக்கிறார். இது எத்தனை அழகான அனுபவத்தை கொடுக்கக்கூடியது. இந்த பரந்து விரிந்த குடைநிழலுக்குள் மாயையும் நுழைய முடியாது, பிரச்சனைகளும் நுழைய முடியாது, பயமும் வர முடியாது, பூத பிரேதங்களும் நுழைய முடியாது. பயிற்சி செய்வோம். அனைத்து சக்திகளும் இந்த குடைநிழலுக்குள் நமக்கு கிடைத்து விடுகின்றன. இயற்கையும் நமக்கு ஒத்துழைக்கும். நாம் அனைவரும் தன்னைத்தான் பாபாவினுடைய குடைநிழலுக்குள் கொண்டு வருவோம். அப்போது நமது மனநிலை மிகவும் அழகாகிவிடும். இந்த குடைநிழலுக்குள் நிரந்தரமாக உயர்ந்த அனுபவங்களை செய்து கொண்டே இருங்கள். வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் குடைநிழலுக்குள், உணவருந்தும் போதும் குடைநிழலுக்குள், அலுவலகத்திற்கு சென்றாலும் வேலைகளை செய்து கொண்டிருந்தாலும் நாம் இந்த குடைநிழலுக்குள் இருக்கின்றோம். யோகம் செய்யும் போதும் ஃபரிஷ்தாவாகிய நான் பாபாவின் குடைநிழலுக்குள் அமர்ந்திருக்கின்றேன் என்று பயிற்சி செய்வோம், அனுபவம் செய்வோம். அப்போது வாழ்க்கையில் எத்தனை ஆனந்தம் கிடைக்கிறது என்று பாருங்கள். இந்த குடைநிழலுக்குள் நாம் எப்போதும் பாதுகாப்பாக இருப்போம். திருடர்கள் கொள்ளையர்களை பற்றிய கவலை இல்லை. ஆபத்துகள் விபத்துகளை பற்றி எந்த கவலையும் இல்லை. யாருக்கு சுயம் பகவான் உறுதுணை புரிகிறாரோ, யாரது தலை மீது அவரே குடைநிழலாக இருக்கிறாரோ, அவருக்கு என்ன பயம் இருக்க முடியும்? மேலும் ஒவ்வொரு மணி நேரத்திலும் பாப்தாதாவின் ரூபத்திலும் தந்தையை அழைத்துக் கொள்வோம். ஒரு நிமிடத்திற்காக இந்த பயிற்சியினை மேற்கொள்வோம். நாம் அழைத்ததுமே பாப்தாதா வந்து விடுவதை காண்போம். சொல் குழந்தாய், எனக்கு என்ன சேவை என்று அவர் கேட்கிறார். இவ்வாறு முழு நாளும் தந்தையின் அன்பில் மூழ்கியிருப்போம். omshanti.